சிம்ம ராசி நேயர்களுக்கு குரு வக்கர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை குரு பகவான் கொடுக்க போகிறார், குரு பகவான் வக்கர நிலையிலிருந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்க போறாருன்னு பார்க்க போறோம். சிம்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க எப்பயுமே வந்து மனசுக்குள்ள ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வச்சுக்கிட்டே தான் செயல்படுவாங்க. தனக்கு பிடிச்ச விஷயம், தனக்கு பிடிச்ச செயல்பாடுகள் அப்படின்னா அதை கிடைக்கும் வரை விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு வைராக்கியமும் தன்னம்பிக்கையும் சிம்மராசிக்கு இயல்பாகவே உண்டு. அப்படி தன்மை கொண்ட சிம்மராசினியர்களுக்கு குரு பகவான் வக்கர நிலையிலிருந்து என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை ஃபஸ்ட்டு கொடுக்க போறாரு, நல்ல விஷயத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்குறோம். சிம்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய அதிபதியாக வருபவர் தான் குரு பகவான். அதே போல எட்டாம் இடத்து அதிபதியாக அஷ்டமாதிபதியாகவும் வரப்போவர் தான் குரு பகவான். அவர் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ரிஷப ராசியில வக்கர நிலையில இருக்கும் பொழுது, வக்கர நிலை அடைந்த பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை கொடுக்க போகிறார். தொழிலில் ஏற்பட்ட சின்ன சின்ன விரயங்கள், தடைகள் விலகி லாபங்கள் கிடைப்பதற்கான ஒரு காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இப்போ ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கம்மியாக வந்துக்கிருக்கு. ஹார்ட் ஒர்க் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் நாங்கள், எங்களுடைய தொழிலை தான் எங்களுடைய பெரிய முக்கிய பங்காக எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் என் தொழிலை மட்டும்தான் நான் அதிக கவனம் செலுத்துகிறேன். ஆனால் என்னுடைய உழைப்புக்கேற்ற, என்னுடைய செயல்பாட்டுக்கேற்ற, என்னுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருமே இந்த தொழிலில் முக்கியத்துவம் கொடுத்தாலும் லாபத்தை பெற முடியலைங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்குன்னா அந்த வருத்தத்தை இனிமேல் நீக்கிவிடலாம். இந்த குரு வக்கர பயிற்சி மூலமாக வருத்தம் நீங்கி உங்களுடைய லாபஸ்தானம் அங்கீகரிக்கக்கூடிய கூடிய காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். புதிய சொத்து வாங்கலாம்னு நினைக்கேன், கரெக்டாக நான் இடம் தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன், கிடைக்க மாட்டேங்கி. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது முப்பது ஏக்கர் வாங்கி போடணும்னு நினைக்கேன், ஆனால் கையில் காசு இருக்குது, என்னால் வாங்கி போட முடியல அப்படின்னு ஏதேனும் வருத்தப்படுற சிம்மராசிக்காரர்கள் இருக்கீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சொத்து வாங்கி போடுவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான பாதிப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த ஆரோக்கியத்துக்காக நான் பொருளாதார ரீதியான சூழ்நிலையை சந்திக்கிறேன்.
அப்போ இந்த இதுலேருந்து மாற்றம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணுற சிம்மராசிக்காரங்களுக்கு உறுதியாக இந்த உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். சரியான ஒரு மருத்துவரை நீங்கள் நாடி வெற்றி காண்பதற்கான ஒரு அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் உங்களுடைய இளைய சகோதரனுக்கும் உங்களுக்கும் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருக்குது, உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களை புரிஞ்சுக்கிறாம நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு, நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பாக தான் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறாங்க அப்படின்னு இருந்தால் அவங்க இனிமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய உண்மையான அன்பை அறிந்து உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வாகனம் விற்பனை நிலையில் பணிபுரியும் நமது நேயர்களுக்கு விற்பனை மிக சிறப்பாக இருக்க போது உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி விற்பனைகள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். புதிய வாகனங்கள் வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உண்டு என பார்க்கிறோம். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு மிக அற்புதமான ஒரு சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றது. கல்வி நிலையங்கள், அதாவது காலேஜ் அண்ட் ஸ்கூல் நடத்துகின்ற நமது சிம்மராசினியர்களுக்கு அதிவிதமான லாபங்கள், விரைய செலவுகள் குறைந்து நல்ல விதமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. தொண்டு நிறுவனங்களில் நடத்தும் நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தொண்டு நிறுவனம் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மையில் செயல்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். குரு வக்கர பயிற்சியில சிம்மராசியில இருக்கும் நமது நேயர்கள் எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்கிற இடத்துல உங்க கூட பணிபுரியும் நபர்கள்ட்ட விவாதங்களை வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்கள் தேவையில்லாம ஒரு விவாதங்கள் பண்ணாலும் நீங்க என்ன பண்ணணும், அதை விட்டு விலகி போயிடணும். இல்லாட்டி தேவையில்லாம வீண் பழி உங்க மேல சுமத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சில விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா பல விஷயங்கள்ல மாற்றங்கள் உண்டு. அப்புறம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை கொஞ்சம் கவனமாக அம்மாவுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைனாலுமே நீங்கள் சிம்மராசிக்காரங்க உடனே மருத்துவரை பார்த்து அதற்கான மருந்து எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனையிலிருந்து வெளியேறி மன அமைதி கிடைத்து நீங்கள் ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்றன. இந்த குரு வக்கர பயிற்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றாலநாதர். தென்காசி பக்கத்தில் குற்றாலம் இருக்குது. அங்கே குற்றாலநாதரை போய் மனதார நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுடைய குறைகளும் உங்களுடைய கவலைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறதை கூறுகிறேன். மேலும் உங்களுடைய எதிர்காலம் மிக அற்புதமான பொற்காலமாக இருக்க வாழ்த்துக்கள்.